பிரதமர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. சஜித்தை இடைமறித்து பேசிய அர்ச்சுனா, நாடாளுமன்றில் கடும் குழப்பம். டயானா கமகேவை உடனடியாக கைது செய்ய பிடியாணை பிறப்பிப்பு. மகிந்த ராஜபக்சவுக்கு பொருத்தமான வீடு தேடும் அரசாங்கம். வெளிநாடு பறக்கிறார் ஜனாதிபதி anura. நெல்லுக்கான புதிய விலைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. நெல்லுக்கு உத்தரவாத விலை வழங்குவதில் ஏன் தாமதம்? நாமல் கேள்வி. நைஜீரியாவில் இஸ்லாமிய பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 17 மாணவர்கள் பலி. அரசு பள்ளி சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. பாதுகாப்பை உறுதி செய்வதில் திமுக அரசு தோல்வி. அண்ணாமலை. சகல பிரதேச சபைகள் ஊடாக ஜனாதிபதி நிதியத்தின் நிவாரணத்துக்கு விண்ணப்பிப்பதற்கும் விண்ணப்பதாரிகளுக்கு நிவாரண நிதியத்தை வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் பிரதமருடனான கேள்வி நேரத்தின் போது ஆளும் தரப்பின் உறுப்பினர் KD Jayasundara முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் பதிலளித்ததாவது: ஜனாதிபதி நிதியத்தின் சேவையை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுத்துள்ளோம். இதற்கமைய சகல பிரதேச சபைகள் ஊடாக நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு நிகழ்நிலை முறைமை ஊடாக விண்ணப்பம் செய்வதற்கும் பிரதேச சபைகள் ஊடாக நிவாரண நிதியை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு புதிய கணினி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அரசு உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். ஏழ்மை ஒழிப்பு, கல்வி மற்றும் மத மேம்பாடு மற்றும் நாட்டுக்கு சேவையாற்றிய தரப்பினருக்கு நிவாரணம் அளித்தல் மற்றும் நலன்புரி சேவைகளுக்காக ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. 1978ஆம் ஆண்டு 7ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் நிதியத்தின் தலைவராக ஜனாதிபதியும் நிர்வாக சபையின் உறுப்பினர்களும் உள்ளடங்குகின்றனர். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் நலனை கருத்தில் கொண்டே ஜனாதிபதி நிதியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் கடந்த கால அரசாங்கங்களில் ஜனாதிபதிகளின் நண்பர்கள் மற்றும் அவர்களுக்கு சார்பான அரசியல்வாதிகளுக்கு மாத்திரமே நிதி வழங்கப்பட்டது. நிதியம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது. இதனை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து முறையற்ற வகையில் நிதி பெற்றுக் கொண்டவர்கள் நாட்டுக்கு சேவையாற்றியவர்கள் என்ற அடிப்படையில் நிதி பெற்றுக் கொள்ளவில்லை. ஆகவே இவ்விடயம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என அவர் கூறினார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை இடைமறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கன்சாட்டிலிருந்து நீக்கப்பட வேண்டிய வார்த்தை தொடர்பான தனது கருத்தை முன்வைத்தார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் சஜித் பிரேமதாசவுக்கு உரையாற்ற வாய்ப்பு வழங்கப்பட்ட போது அர்ஜுனா அவரை இடைமறித்தார். உடனே அவரின் கருத்தை கூற வாய்ப்பளிக்குமாறு பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியிடம் சஜித் கோரினார். இதனையடுத்து பேசிய அர்ஜுனா, நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர இன்று கூறிய தவறான வார்த்தை ஒன்றை கன்சாட்டிலிருந்து நீக்குமாறு கூறினார். மேலும் தான் நேற்று சபாநாயகரை அவமதிக்கும்படி கூறிய வார்த்தையை கன்சாட்டிலிருந்து நீக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். அதனையடுத்து தயாசிரி ஜெயசேகர கூறிய தவறான வார்த்தையை கன்சாட்டிலிருந்து நீக்குமாறு பிரதி சபாநாயகர் உத்தரவிட்டார்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி பிடியாணை பிறப்பித்துள்ளார். குறித்த உத்தரவு இன்று காலை கொழும்பு தலைமை நீதவானால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணையின் போது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதற்காக இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. செல்லுபடியாகும் விசா இல்லாமல் இலங்கையில் தங்கியிருந்தது மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளிடம் தவறான அறிக்கைகளை வழங்கியது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் டயானா கமகே மீது குற்றப்புலனாய்வுத்துறை 7 குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிப்பதற்கு பொருத்தமான வீடு ஒன்றை தேடி வருவதாக அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் வயதுக்கு பொருத்தமான வகையில் 2 பேருக்கு பயன்பாட்டுக்கு தேவையான சதுர அடிகளை கொண்ட வீடு ஒன்றை அரசாங்கம் தேடி வருவதாக அவர் தெரிவித்தார். கடிதம் ஒன்றை அனுப்பினால் வீட்டை விட்டு வெளியேறுவேன் என மஹிந்த கூறுவது அவ்வாறான கடிதம் அனுப்பினால் செல்ல நேரிடும் என்பதை அறிந்து கொண்டேயாகும் என சுட்டிக்காட்டினார். கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் வரையில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என தெரிவித்துள்ளார். நாங்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க வேண்டியது இல்லை எனவும் நாங்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க வேண்டியதில்லை எனவும் மக்கள் கடிதங்களை அனுப்பி வைக்க முடியும் எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க பிப்ரவரி 10ஆம் தேதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் நடைபெறவுள்ளது. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி துபாயில் நடைபெறும் உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் உரையாற்றுவார். ஜனாதிபதி anura திசாநாயக்க ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதியுடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் 13ஆம் தேதி வரை ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தங்கி ராஜதந்திர பேச்சுக்களை நடத்துவார். அவர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் துணைத் தலைவரும் பிரதமருமான ஷேக் முகமது பின் சயீத் அல் மக்தூமை சந்திக்க உள்ளார். மேலும் மாநாட்டில் பங்கேற்கும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்கங்களுடன் இணைந்து இருதரப்பு சந்திப்புகளை நடத்துவார். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளில் முன்னணி உலகளாவிய நிறுவனங்களின் பல தகமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஜனாதிபதி anura திசாநாயக்க கலந்துரையாட உள்ளார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மேற்கொள்ளப்படும் இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் இடையேயான இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் நிர்ணயித்த உத்தரவாத விலையில் நெல்லை கொள்வனவு செய்வதற்காக இன்று முதல் தனது களஞ்சிய சாலைகளை திறக்க உள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை தெரிவித்துள்ளது. நெல்லுக்கான உத்தரவாத விலையை விவசாய அமைச்சர் KD Lalkantha நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். இதற்கமைய நாட்டு நெல் கிலோ 120 ரூபாய்க்கும், சம்பா நெல் கிலோ 125 ரூபாய்க்கும், கீரி சம்பா கிலோ 132 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்படும் என அவர் கூறியிருந்தார். தற்போதைய பருவத்துக்கான அறுவடை தொடங்கி சில வாரங்களை கடந்துள்ள நிலையில் தனியார் வியாபாரிகள் மிக குறைந்த விலைக்கு நெல்லை கொள்முதல் செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நெல்லுக்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் அறிவிக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். எனினும் உத்தரவாத விலைகள் அறிவிக்கப்பட்ட பின்னரும் அவை போதியதாக இல்லை என விவசாயிகள் கவலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாமதமானாலும் கூட நெல்லுக்கான உத்தரவாத விலை வழங்கப்படுவது குறித்து மகிழ்ச்சி அடைவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தாமதமானாலும் நெல்லுக்கான நிர்ணய விலையை தற்போதைய அரசாங்கம் வழங்கியிருப்பது தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இருப்பினும் இது நியாயமான விலை அல்ல. அன்று அப்போது 120 ரூபாய்க்கு நெல் வழங்குவதாக வாக்குறுதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தாமதமாகியும் அதே விலை நிர்ணயமாயிற்றதல்ல. கடந்த காலத்தில் நெல்லுக்கான நிர்ணய விலையை விவசாயிகளுக்கு சரியாக வழங்க முடியும் என தற்போதைய அரசாங்கம் தெரிவித்திருந்தது. ஆனால் இன்று அந்த விவசாயிகளை மறந்துவிட்டு அவர்களின் செலவுகளை நெல்லில் சேர்த்துள்ளீர்கள். விவசாயிகளின் 20 மற்றும் 30% நெல் விற்பனையான பிறகு நீங்கள் நிர்ணய விலையை வெளியிட காரணம் என்ன? இதை கேட்டால் நாங்கள் செய்ததை சரி செய்ய காலம் வேண்டும் என தெரிவிக்கின்றனர். ஆனால் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது உங்களால் கேள்வி கேட்க முடிகின்றது. இருப்பினும் ஆளும் கட்சியான பிறகு ஏன் அதை நடைமுறைப்படுத்த முடியவில்லை என அவர் மேலும் கேள்வி எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவின் வடக்கு பகுதியில் உள்ள ஜாம்பாரா மாகாணத்தில் கவுரன் நமோதா பகுதியில் இஸ்லாமிய பள்ளி ஒன்று செயற்பட்டு வருகிறது. இங்கு ஏராளமான மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். நேற்றிரவு இப்பள்ளி அருகில் இருந்த வீட்டில் தீப்பிடித்தது. இது அடுத்தடுத்த வீடுகளுக்கும் பரவி பள்ளிக்கூடத்தையும் தாக்கியது. இரவு நேரமானதால் குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்ததால் தீப்பிடித்தது தெரியவில்லை. இதனால் தீயில் கருகி 17 மாணவர்கள் உயிரிழந்தனர். மேலும் சிலர் காயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தகவல் அறிந்து தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடைபெற்று வருகின்றது என போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்வதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்துள்ளதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் 13 வயது அரசு பள்ளி சிறுமி பள்ளி ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. ஆசிரியர்களை மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது ஒரு சமூகமாக நாம் மிக பெருமளவில் தோல்வி அடைந்திருக்கின்றோம் என்பதையே காட்டுகிறது. இது மிகவும் வருத்தத்துக்குரியது. இளம் சிறுமிகள் கர்ப்பம் தரிப்பது தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்துக் கொண்டே வருவதாக தமிழ்நாடு பொது சுகாதாரம் மற்றும் மருத்துவ ஆராய்ச்சியில் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டில் மட்டும் 13 தொடக்கம் 19 வயதுக்கு உட்பட்ட 14,360 குழந்தைகள் கர்ப்பம் தரித்துள்ளனர். இது 2023ஆம் ஆண்டை விட சுமார் 35% அதிகம். பள்ளி குழந்தைகளுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய குழந்தைகள் நல வாரியம் குறைந்தது 10 மாவட்டங்களில் 2023ஆம் ஆண்டை விட சுமார் 35% அதிகம். பள்ளி குழந்தைகளுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய குழந்தைகள் நல வாரியம் குறைந்தது 10 மாவட்டங்களில் முற்றிலுமாக செயற்படவில்லை. 15 மாவட்டங்களில் போதுமான உறுப்பினர்கள் இல்லை. பெண் குழந்தைகள் நலனுக்காகவும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மத்திய அரசின் கிசோரி சக்தி யோஜனா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் உள்ளன. ஆனால் இவை எதையும் தமிழக பள்ளிகளில் செயற்படுத்தியதாக தெரியவில்லை. ஒருபுறம் பெருகி வரும் பாலியல் குற்றங்கள், போதைப் பொருள் பழக்கம், மற்றொரு புறம் அவற்றை கட்டுப்படுத்தும் அரசு மற்றொரு புறம் அவற்றை கட்டுப்படுத்தும் அரசு அமைப்புகளை செயற்படுத்தா வண்ணம் முடக்கி வைப்பது என எமது குழந்தைகளுக்கான அடிப்படை பாதுகாப்பை உறுதி செய்வதில் திமுக அரசு முற்றிலுமாக தோல்வியடைந்திருக்கிறது. இந்த குற்றத்தில் தொடர்புடைய அனைவரையும் உடனடியாக பணி நீக்கம் செய்து துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதோடு கடுமையான சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட வேண்டும் என்றும் தமிழகம் முழுமையாக அனைத்து மாவட்டங்களிலும் குழந்தைகள் நல வாரியத்துக்கான உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும். பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்றும் திமுக அரசை பள்ளிகளில் பெண் குழந்தைகளுக்கான விழிப்புணர்வு அமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.